வணக்கம் நண்பர்களே, இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா இந்த தொடர் மூணு ஓடி அஞ்சு டி டுவெண்ட்டி இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இந்த ஓடிஐ தொடரும் இந்த டி டுவெண்ட்டி தொடரும் வந்து வாங்க முடியுமா? இந்தியாவுக்கு சவாலாக இருப்பாங்களா ஆஸ்திரேலியா? ப்ளஸ் ஆஸ்திரேலியாவுக்கு இந்திய அணியை வந்து பார்த்தீங்கன்னா சவாலை கொடுப்பாங்களா? பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியா அணி அவங்களோட ஹோமில் வந்து விளையாடுறாங்க. ப்ளஸ் அவங்கள இந்தியாவால் வீழ்த்த முடியுமா? ப்ளஸ் அவங்களோட கேப்டனான ஓடிஐ கேப்டனான பேட் கம்மின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடல. ப்ளஸ் அவ அவர் விளையாடாத இந்திய அணிக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகத்தை ஏற்படுத்த போது இந்தியாவுக்கு எதிரான ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி ஆஸ்திரேலியா அணி வந்து அறிவிச்சிருக்காங்க. ப்ளஸ் எல்லாமே தெளிவாக நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க தெளிவாக இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பர்களே. பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியா அணி இந்த தொடர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓடி அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் நம்ம வந்து விளையாடுறோம். ப்ளஸ் அவங்க ஊரில் போய் நம்ம விளையாடுறோம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் ரோஹித் சர்மா கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்ல வந்து கேப்டன் நியமிச்சிருக்காங்க. ப்ளஸ் அவர் தலைமையிலான இந்திய அணி எப்படி செயல்பட போகிறாங்க ஆஸ்திரேலியாவில், அதுவும் ஆஸ்திரேலியாவில் அவங்களோட ஹோமில் விளையாட போகிறாங்க. அவங்களோட ஹோம் அவங்களோட பிச் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு பிச்சாக இருக்கும். நல்லா பவுன்ஸ் வரும். எஸ்பெஷலி அவங்களோட பவுலிங் யூனிட் யாரு பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க், ஜேஸ் ஹேஸ்லுட் அவங்க ரெண்டு பேருமே மிரட்டி எடுத்துருவாங்க. அவங்க அவே அதாவது அவே ஹோம்ல வந்தாவே பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டாக்கும் சரி ஜேஸ் ஹேஸ்லுட் ரெண்டு பேர்த்தோட பவுலிங்கை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுவும் அவங்களோட ஹோம்ல போய் இந்திய அணி அவங்களோட பவுலிங் யூனிட்டை எப்படி சமாளிக்க போறாங்க, அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் பேட்ஸ்மேனா ஒருத்தர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அவரு யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் டிராவிஸ் ஹெட்டுங்க. அவரோட ஃபார்ம் வந்து எவ்வளோ கேவலமா இருக்கட்டும், மட்டமா அப்புறம் மற்ற டீமுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேவலமா மட்டமா விளையாண்டாலும் சரி, ஃபார்மே ஃபார்ம் அவுட்லேயே இருந்தாலும் சரி, ஆனால் இந்தியான்னு வந்துட்டா அந்த மனுஷனுக்கு எங்க இருந்தா அந்த ஃபார்ம் வருமோ தெரில. இந்தியா டீமை கண்டாவே போட்டு உரி உரின்னு உரிக்கிறாரு அந்த மனுஷன். ப்ளஸ் அவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு அச்சுறுத்தல் பேட்ஸ்மேனா ஆஸ்திரேலியா அணியில் இருக்கிற ஒரே ஒரு பேட்டர் என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து சொல்றக்கூடிய ஒரு பிளேயர்னா நான் வந்து டிராவிஸ் கிட்ட தான் சொல்லுவேன். ப்ளஸ் அவரு இந்திய அணியை ஒரு அச்சுறுத்தல் பேட்ஸ்மேனாக தான் இருந்துட்டு இருக்காரு. ஓப்பனிங் வெளு வெளுன்னு வெளுக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். அவரெல்லாம் எப்படி இந்திய அணியை சமாளிக்க போறாங்க, அவரை வீழ்த்துறதுக்கு என்ன எந்த பிளானோட போக போறாங்க இந்திய அணி அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில பேட் கமின்ஸ் விளையாடல, அவரு விளையாடுறது இந்திய அணிக்கு ரொம்ப ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஏன்னா அவரோட கேப்டன்சி ஆஸ்திரேலியாவோட ரிக்கி பாண்டிங், எம்எஸ் தோனி இந்த மாதிரியான கேப்டன்சியில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நான் வந்து நான் பேட் கமின்ஸை சொல்லுவேன். சரியான மூலக்காரா இருக்காரு. அவரு கேப்டன்சி வந்ததுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஐசிசி டிராஃபிகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்காங்க. ரிக்கி பாண்டிங் தலைமையில இருக்கும்போது அந்த மாதிரி ஐசிசி டிராஃபிலாம் வாங்கி குமிச்சாங்க. பேட் கமின்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரும் ஐசிசி டிராஃபி நிறைய வந்து வாங்குறாரு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு பிரெயின் உள்ள ஒரு கேப்டன்சியாக வந்து இருந்துட்டு இருக்காரு. ப்ளஸ் அவருக்கு வந்து ஒரு இன்ஜுரி காரணமா இந்த ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல வந்து அவர் வந்து விளையாடல.
அவர் விளையாடாதது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்க போகிறது நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். வே மேக்ஸ்வெல்லும் விளையாடலைங்க. மேக்ஸ்வெல் வந்து டி டுவெண்ட்டியில் மட்டும் தான் விளையாடுவார். ஓடியில் ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. டி டுவெண்ட்டியில் மட்டும் தான் விளையாடுவார். அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி காரணமாக விளையாடல. இப்போ கேமரன் கிரீன் ஓடியில் மட்டும் விளையாடுவார். டி டுவெண்ட்டி மேட்சஸில் அவரும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் Alex Carey Alex Carey O D I மேட்சஸில் விளையாடுவார். டி டுவெண்ட்டி மேட்சஸில் அவரும் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிளேயர்கள் ஒரு ஃபார்மேட்டில் வச்சிருக்காங்க, இன்னொரு ஃபார்மேட்டில் அவங்கள வந்து நீக்கிறாங்க. ப்ளஸ் இளம் இளம் ஆஸ்திரேலியா அணியை தான் உள்ளே இறக்கியிருக்காங்கன்னு சொல்ல மிச்சில் மார்ஸ் தான் வந்து லீட் பண்ணுறாரு. ஓடிஐ ஃபார்மேட்டுக்கும் சரி, ப்ளஸ் அதே போல் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு அவர் தான் வந்து கேப்டன்ஸாக லீட் பண்ண போறாரு. அவரோட கேப்டன்சியில் எப்படி செயல்பட போகிறாங்க, ஓடிஐ மேட்சஸில் ஆஸ்திரேலியா எப்படி செயல்பட போகிறாங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். அவரு சரியான ஃபார்மில் இருக்காரு. எஸ்பெஷலி இப்போ வந்து நடந்து நடந்து நியூசிலாந்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி மேட்ச்சில் வேற லெவலோட இன்டென்ட்டோட மேட்ச் வந்து ஆடினாரு. ப்ளஸ் எல்லா மேட்சும் அவர் தாங்க பொழந்து கட்டினார். ஒரு மேட்ச் எண்பது சென்டர், ஒரு மேட்ச் ஹண்ட்ரடு அப்படின்ட்டு ரெண்டு மேட்ச்ல வெறித்தனமான ஒரு பேட்டிங் பர்பஸ் மிச்சில் மார்ஸ் கொடுத்துருக்காரு. கேப்டனாக இருந்தாலும் எனக்கு அந்த ப்ரெஷருங்கிறது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்ட்டு பேட்டிங்கில் என்னோட கவனம் ஃபுல்லாக இருக்குன்ட்டு அதை காமிச்சிருக்காரு, நிரூபிச்சும் காமிச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் அவங்களோட ஹோமில் இந்திய அணிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவும் இவரும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஆஸ்திரேலியா அணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த இந்தியாவுக்கு எதிரான இந்த ஓடிஐ மற்றும் டி டுவெண்ட்டிக்கு எதிராக அந்த ஸ்குவாடை நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சு பேர் கொண்ட அந்த ஓடிஐ ஃபார்மேட்டுக்கான அணியில் பார்த்தீங்கன்னா மிச்சில் மார்ஸ் தான் கேப்டனாக இருக்காரு. Xavier Bartlett, Alex Carey, Cooper Connolly plus Ben Dwarshuis, Nathan Ellis, Cameron Green, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Mitchell Owen, Matthew Renshaw, Matthew Short, Mitchell Starc, Adam Zampa. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியோட ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு பதினஞ்சு பேர் கொண்டு ஆஸ்திரேலியா அணி. ப்ளஸ் அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பேர் வந்து நியமிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மிச்சில் மார்ஸ் தான் கேப்டனாக இருக்காரு. Sean Abbott, Xavier Bartlett, Tim David, Ben Dwarshuis, Nathan Ellis, Josh Hazlewood, Travis Head, Josh Inglis, Matthew Kuhnemann. இவங்க தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா especially Mitchell Owen, Matthew Short, Mark Stoinis, Adam Zampa இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி அணிக்கான வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு பேர் கொண்ட ஸ்குவாடு. ப்ளஸ் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கும் ப்ளஸ் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கும் ஒரு சூப்பரான ஸ்குவாடு கொடுத்துருக்காங்க. அதில் ஓடிஐ ஃபார்மேட்டில் இருக்க one or two or player மட்டும்தான் டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இல்லை. மற்றபடி ஆஸ்திரேலியா ஒரு குவாலிட்டியான அணியாக தான் என்ன பொறுத்தவரைக்கும் தெரியுது. ப்ளஸ் இப்படிப்பட்ட அணியை இந்தியா எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.